ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம குரூப் 4க்கான சேலரி எவ்வளவு அப்படின்றதையும், ஸோ நம்ம சேனலில் ஜனவரி 13ஆம் தேதியிலிருந்து ஜிகேக்கான VETRI 3.0 test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கான டீட்டெயிலையும் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஜிகே பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி 55 டெஸ்ட் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைலிங்குவலாக இருக்கும். ஸ்கூல் புக்குக்கான மெட்டீரியல் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் 1க்கான சிலபஸ் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள் வந்து சொல்லியிருக்கோம். இது ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த படிக்க வேண்டியதை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து கிராப் பண்ணி ஸோ மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அதிலே நீங்கள் model question paper, test schedule எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஸோ பார்த்துட்டு ஃபீஸ் பே பண்ணிங்க அப்படின்னா உங்களை வந்து ப்ரைவேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Thank you. Hi friends, வணக்கம். ஸோ குரூப் 4 எக்ஸாம் கிளியர் பண்ணி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இப்போ கரண்ட்டாக வந்து எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க அப்படின்றதையும், ஸோ பர் இயர்க்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து ரைஸ் ஆகும், இன்க்ரிமெண்ட் வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் 4 வந்து கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஸோ உங்களுடைய பே லெவல், அதாவது 7th pay commission படி ஸோ பே லெவல் மேட்ரிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பே லெவல் 8 அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு, விஏஓக்கு, டைப்பிஸ்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் லெவல் 10ன்னு வரும். ஸோ மற்ற போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 8. இது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போது லெவல் 8ல் ஸ்டார்டிங் பே வந்து பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாய். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயருக்கும் வந்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ டியூட்டி பே வந்து பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாய் அப்படின்னா ஸோ அதுக்கு டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது அகவிலைப்படி அப்படின்னு சொல்லி வருஷத்துக்கு 2 தடவை கவர்மெண்ட் வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 53% வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படின்றப்போ 19,500 ரூபாயில் 53% நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா 10,335 ரூபாய் வரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து கிரேட் 2க்கு. ஸோ இது வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறும். நீங்கள் சிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா இதை விட ஸோ உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் மெடிக்கல் அலவன்ஸ் 300 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட். ஸோ இந்த 4 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கான டியூஸ் அப்படின்றப்போ இதில் வந்து நீங்கள் டைப்பிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு 240 ரூபாய் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா 30,935 ரூபாய். இதுதான் உங்களுடைய கிராஸ் அமௌண்ட். இதில் டிடக்ஷன் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ். சிபிஎஸ் அப்படின்னா பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம். ஸோ அதுக்காக உங்களோட பே ப்ளஸ் டிஎல், அதாவது இந்த 19,500 ப்ளஸ் 10,335. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு அமௌண்ட் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து டிடெக்ட் பண்ணிப்பாங்க. அதாவது 2,984 ரூபாய் வந்து டிடெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 2984 ரூபா டிடெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டை வந்து ஷேர் பண்ணும். ஸோ அப்போது மந்த்லி வந்து உங்களுக்கு ஸோ ஒரு 6000 கிட்ட உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சேவ் ஆகிட்டு வரும். ஸோ அது வந்து பேசிக் ப்ளஸ் டிஏ ஏறும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சிபிஎஸ் அமௌண்ட்டும் மாறும். ஸோ அதுக்கப்புறம் NHIS, National Health Insurance Scheme. So இதுக்கு வந்து ஒரு 300 ரூபா வந்து பிடிப்பாங்க. ஸோ இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டு, ஸோ 110 ரூபா. ஸோ நீங்கள் பணியில் இருக்கும்போது ஸோ டெத் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலிக்கு வந்து 5 லேக் ருபீஸ் தருவாங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த 110 ரூபா வந்து பிடித்தம் செய்வாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SPF 2000, Special Provident Fund. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா வந்து மந்த்லி டெடக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். Festival advance recovery 1000. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்க. ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வந்து கொடுப்பாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அதை பர் மந்த்துக்கு 1000 அப்படின்னு சொல்லி ரெக்கவரி பண்ணிப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்போ டோட்டல் டிடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4464 ரூபாய். நீங்கள் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வாங்கலை அப்படின்னா ஸோ உங்களுக்கு 3464 ரூபாய் வரும். ஸோ அப்போது உங்களுக்கு நெட் பே வந்து பார்த்தீங்கன்னா 26,471 ரூபா, சரிங்களா? ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் நீங்கள் வாங்கலைங்கன்னா ஒரு 1000 ரூபாய் சேர்த்து வரும், 27,400 ரூபா வரும். ஸோ அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 27,500 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து குரூப் 4 கிளியர் பண்ணுறவங்களுக்கு கொடுக்குற சேலரி, சரிங்களா? 27,500 ரூபா. ஸோ இதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு ஸோ நீங்கள் இந்த வருஷம் வரக்கூடிய குரூப் 4 கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதை விட நீங்கள் ஒரு 1000 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வாங்குவீங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்ற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ அந்த பர்சன்டேஜ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ லாஸ்ட் குரூப் 4 கிளியர் பண்ணவங்களுக்கும் இந்த குரூப் 4 கிளியர் பண்ணுறவங்களுக்கும் ஈக்குவல் சேலரியாக இருக்காது, சரிங்களா? அவங்க ஜாயின் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வேறையாக இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணும்போது வேறு சேலரி வாங்குவீங்க. ஸோ அப்போ வந்து டிஏ ரேட் வந்து மாறும்போது ஸோ லைட்டாக வந்து அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் டியூட்டி பே வந்து சேஞ்ச் ஆகுது, சரிங்களா? அது வந்து கான்ஸ்டன்ட், 19,500 ரூபாய் அப்படின்றது வந்து கான்ஸ்டன்ட். ஸோ டியர்னஸ் அலவன்ஸ் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்தது ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளோ இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்கன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 19,500 ரூபாய் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒன் இயர் கழிச்சு உங்களுக்கு 600 ருபீஸ் வந்து இன்க்ரிமெண்ட், 20,100 ரூபா. ஸோ இந்த இன்க்ரிமெண்ட் வந்து எதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா, ஸோ ஒரு இயராக வந்து நாலு குவார்ட்டராக வந்து பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அது ஒரு குவார்ட்டர். ஸோ அதுக்கப்புறம் ஏப்ரல், மே, ஜூன். ஸோ அதுக்கப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த நாலு குவார்ட்டராக வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் மார்ச்சில் ஜாயின் பண்ணுறீங்க, இந்த வருஷம் வந்து மார்ச்சில் ஜாயின் பண்ணுறீங்க, 2025 மார்ச்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த இன்க்ரிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 2026இல் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஏன்னா நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இது மூணுத்துக்குள்ளே நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கான இன்க்ரிமெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு வந்து ஸோ ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏப்ரல், மே, ஜூன் இதில் நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு அடுத்த இன்க்ரிமெண்ட் வந்து ஏப்ரல் மந்த் வந்து இருக்கும்.
ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஜூலையும், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அக்டோபர் மந்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் 19,500 வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 இயர் கழிச்சு 20,100 ரூபாய் தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ட்ரைனிங் வந்து இருக்கும். பவானி சாகர் ட்ரைனிங் வந்து இருக்கும் ஜேஏக்கு. ஸோ விஏஓக்கு அதேமாதிரி ஒரு சில ட்ரைனிங் வந்து இருக்கும், சர்வேயர் ட்ரைனிங் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ரொபேஷன் டிக்ளேர் ஆனதுக்கப்புறம் இந்த 20,700 அப்படின்ற செகண்ட் இன்க்ரிமெண்ட் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வருஷத்துக்கு உங்களுக்கு 600 வந்து ஏறும். ஃபஸ்ட்டு 5 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 600 அப்படின்ற ரேஞ்சில் வந்து ஏறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 700 அப்படின்ற ரேஞ்சில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 சேலரி பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு ஸோ நீங்கள் வந்து தீவிரமாக படிங்க. சரிங்களா? ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் TNPSC exam prepare பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ படிக்கிறோம். சரிங்களா? ஸோ அதாவது லோயர் மிடில் கிளாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஜாப்குள்ளே போய் ஆகணும் அப்படின்ற ஸோ ஒரு இதோட வந்து படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சேலரி அப்படின்றத வந்து ஸோ உங்களுக்கு வந்து பெருசாக தெரியல அப்படின்னாலும் உங்களுடைய பேசிக் நீடை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு இது இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபஸ்ட் மந்த் சேலரி ஸோ 50,000 வந்து தாண்டும். சரிங்களா? ஸோ அதனால் ஸோ கிடைக்கிற போஸ்ட்டை வாங்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் விரும்புகிற போஸ்ட்டை வந்து படிங்க. All the best. So நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதியிலிருந்து ஜிகேக்கான வெற்றி பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, Test Schedule இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.